கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள், அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்திலே அதிமுக இருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான நபர்களும் தற்போது வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினம் தினம் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சுற்றுப்பயணம் என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய நல்லதொரு வரவேற்பையும் வாங்கி கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேடி கூட்டம் கூட்டமாக மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவை தேடி வருகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பிரித்து விடப்பட்ட பின்பு தனியாக அவருக்கென மாவட்ட செயலாளர்களை புறம் நியமிக்க ஆரம்பித்தார். தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற குழுவை ஆரம்பித்து அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு பகுதி வாரியாக மாவட்ட செயலாளர்களை அதிரடியாக நியமித்தார் நமது ஓபிஎஸ். அந்த மாவட்ட செயலாளர்களின் மூலமாகத்தான் ஓபிஎஸ் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைப்பாடு என்பது இருந்தது. அதாவது ராமநாதபுரத்திலே 2024ஆம் ஆண்டு பலாப்பழ சின்னத்திலே போட்டியிட்டு தோல்வியை தழுவினார் அவர்கள். அந்த தேர்தலில் மட்டும் ஜெயித்திருந்தால் ஓபிஎஸ் உடைய நிலைமை என்பதே வேறு. ஆனால் இப்பொழுது பாஜகவும் இல்லாமல் அதிமுகவிலும் சேர முடியாமல் தமிழக வெற்றி கழகத்தின் பின்னாலும் போக முடியாமல் நடுத்தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார் நமது ஓவர்கள். இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு தரக்கூடிய ஓபிஎஸ் மூலமாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் அதிமுகவில் இணைவதற்கு விருப்பங்களை தெரிவித்து மன்னிப்பு கடிதம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு எழுதி அனுப்பியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி. ஏன்னா ஓபிஎஸ் இனிமேல் நம்பினால் எந்த ஒரு புரோஜனம், அதாவது அப்படியே ஓபிஎஸ் பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தாலும் எத்தனை தொகுதிகளை தரும்? பாஜகவுக்கே 34 தொகுதிகளுக்கு மேல் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் காட்டிக்கொண்டு, அப்படி பார்த்தாலும் ஒரு 4-5 தொகுதிகள் அதிகபட்சமாக அவ்வளவுதான் கொடுக்கும். அந்த 4-5 தொகுதிகளிலே யாரை வேட்பாளராக நிறுத்துவார்? ஓபிஎஸ் ஒரு தொகுதியிலும், ஓபிஎஸ் மகன் ஒரு தொகுதியிலும், அதுக்கடுத்து வைத்திலிங்கம் ஒரு தொகுதியிலும், மீதம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் ஒரே ஒரு மாவட்ட செயலாளருக்கு மட்டும்தான் பதவி என்பது கொடுக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இனிமேல் ஓபிஎஸ்ஐ நம்பினால் வேலைக்கு ஆகாது என தெரிந்து கொண்டவர்கள் பூரா தற்போது அதிமுக எடப்பாடி பழனிசாமி, அதாவது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் மன்னிப்பு கடிதம் என்பது கொடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. மிக விரைவாகவே அவர்கள் பூராமே அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலே மீண்டும் இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அடிப்படை உறுப்பினராக இணைந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களில் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நாளுக்கு நாள் ஓபிஎஸ் உடைய ஆதரவுகள் என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் மிகப்பெரிய அளவிலே ஆதரவுகள் என்பது கிடையாது. மிக குறுகிய அளவிலே ஆதரவுகள் என்பது இருக்கிறது. அந்த குறுகிய அளவு இருக்கக்கூடிய ஆதரவுகளும் நாளுக்கு நாள் கரைந்து கொண்டே இருப்பது. அவருடைய அரசியல் பயணம் என்பது ஒரு கட்டத்திலே முற்றுப்புள்ளிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக ஒன்றிணையுமா? அப்படி ஒன்றிணைந்தால் வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய முடியுமா? அப்படி ஒன்றிணையாமல் போட்டியிட்டால் மட்டும்தான் அதிமுக வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யுமா அப்படிங்கிறது புறம் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.